வரலாற்றையே மாத்தின பெரிய மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் எப்படி நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? பெரிய பெரிய லேப், மாஸ்டர் பிளான் அப்படிதானே தோணும். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அதுக்கு நேர் எதிர். இது ஒரு பெரிய திட்டத்தோட விளைவு கிடையாது. ஆனா கவனிக்கப்படாம போன ஒரு சின்ன தப்புல இருந்து உருவானது.
இது வெறும் ஒரு வரலாற்று பாடம் கிடையாது. இது பேட்டர்ன்ஸ் பத்தின ஒரு புதிர். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கவனக்குறைவு, ஒரு சின்ன மிஸ்டேக் எப்படி மனுஷங்களோட எதிர்காலத்தையே மாத்தி எழுத முடியும்னு. வாங்க, இந்த கேள்வியோட பதில தேடலாம்.
இந்த கதையோட ஹீரோ சர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். அவரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒருத்தர் சில சமயம் அவங்க தேடாத ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு. அவரோட வாழ்க்கையில இந்த வார்த்தைகள் 100க்கு 100 உண்மையானது. அது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். வருஷம் 1928. இடம் லண்டன்ல இருக்கிற செயின்ட் மேரி ஹாஸ்பிட்டல். அங்கதான் சர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங் ஒரு பாக்டீரியாலஜிஸ்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரு ஏதோ உலகத்தையே காப்பாத்த போற ஒரு அதிசய மருந்தையெல்லாம் தேடிட்டு இருக்கல. அவரோட ரிசர்ச் முழுக்க ஸ்டாஃபிலோகாக்கஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை பத்தி தான்.
அப்போ ஒரு 2 வாரம் ஹாலிடே முடிஞ்சு ஃபிளெமிங் தன்னோட லேபுக்கு வர்றார். வந்து பார்த்தா ஒரு பெட்ரி டிஷ்ஷ மூடாம அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க. அதுல இப்போ பூஞ்சு புடிச்சு ஒரே அழுக்கா இருக்கு. சயின்ஸ் படி பார்த்தா இது ஒரு ஃபெயிலியர், ஒரு கெட்டு போன எக்ஸ்பெரிமெண்ட். இதோட இடம் குப்பை தொட்டி தான்.
இங்கதான் நம்ம ஒரு நிமிஷம் நிக்கணும். ஏன்னா வேற யாராவது அந்த இடத்துல இருந்திருந்தா யோசிக்கவே மாட்டாங்க. உடனே அந்த டிஷ்ஷ தூக்கி குப்பையில போட்டிருப்பாங்க இல்லையா? ஏன்னா நாம ஒண்ணு எதிர்பார்ப்போம், ஆனா அதுக்கு சம்பந்தமே இல்லாம வேற ஒண்ணு நடந்தா அது ஒரு தப்பு, ஒரு தோல்வின்னு தானே நினைப்போம்.
ஆனா ஃபிளெமிங் அப்படி செய்யல. அவர் அதை தூக்கி போடல, நின்னு உத்து பார்த்தார். இங்கதான் கதையே மாறுது. அவர் கண்ணுக்கு அது வெறும் ஒரு கெட்டுப்போன சாம்பிளா தெரியல. அந்த தப்புக்குள்ள, அந்த இரைச்சல்குள்ள ஒரு முக்கியமான சிக்னல் ஒளிஞ்சிருக்கிறத அவர் பார்த்தார். அந்த டிஷ்ல வளர்ந்திருந்த பூஞ்சைய சுத்தி ஒரு மாதிரி தெளிவா ஒரு வட்டம் இருந்துச்சு. ஒரு மேஜிக் வட்டம் மாதிரி. என்ன ஆச்சரியம்னா, அந்த வட்டத்துக்குள்ள ஸ்டாஃபிலோகாக்கஸ் பாக்டீரியா சுத்தமா இல்ல, செத்து போயிருந்துச்சு. அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது, அந்த பூஞ்ச பாக்டீரியாவை கொன்னுட்டு இருக்கு.
அவ்வளவுதான், பாக்டீரியாவை கொல்லக்கூடிய ஒரு விஷயத்த அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. 1929ல இத பத்தி ஒரு ஆர்டிக்கல் கூட பப்ளிஷ் பண்ணிட்டாரு. ஆனா கதை இங்க முடியல. அந்த சிக்னல் ரொம்ப வீக்கா இருந்துச்சு. சொல்லப்போனா அடுத்த 10 வருஷத்துக்கு மேல இந்த மகத்தான கண்டுபிடிப்பை யாருமே கண்டுக்கல. அப்படியே மறந்தே போயிட்டாங்க. சயின்ஸ்ல இந்த மாதிரி தற்சயமா நடக்கிற நல்ல விஷயங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, செரெண்டிபிட்டி. அதாவது நம்ம ஒன்னு தேடி போகும்போது அது கிடைக்காம, ஆனா அதை விட நல்ல ஒரு விஷயம் தற்செயலா கிடைக்கிறது. ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. சும்மா அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தா பத்தாது, அந்த அதிர்ஷ்டத்தை அடையாளம் கண்டுக்கிற திறமையும் ஒரு திறந்த மனசும் வேணும்.
அப்போ ஏன் இந்த சூப்பரான கண்டுபிடிப்பு அப்பவே ஒரு புரட்சியை உண்டாக்கல? சில பேர் ஃப்ளெமிங் ரொம்ப அமைதியான ஆளு, அதனால சரியா இது எடுத்து சொல்லலன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான காரணம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் தான். அந்த பூஞ்சைய அதிகமா வளர்க்கறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதிலிருந்து அந்த பாக்டீரியாவை கொல்ற பொருளை தனியா பிரிச்சு எடுக்கிறது அதை விட பெரிய சவாலா இருந்துச்சு. சிக்னல் இருந்துச்சு, ஆனா அதை எப்படி ஆம்பிளிஃபை பண்றதுன்னு யாருக்கும் தெரியல.
ஆனா அந்த சிக்னல் முழுசா மங்கி போகல. அது ஒரு சயன்ஸ் பேப்பரா ரெக்கார்ட் ஆகி இருந்துச்சு. தன்னோட உண்மையான சக்திய இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு சரியான ஆட்கள் வர வரைக்கும் அது காத்துட்டு இருந்துச்சு.
சரியா 10 வருஷம் கழிச்சு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ரெண்டு பேர் என்டர் ஆகுறாங்க. ஹாவர்ட் ஃப்ளோரே மற்றும் எர்ன்ஸ்ட் செயின். இவங்க ஃப்ளெமிங் மாதிரி தற்செயலா வரல, ஒரு குறிக்கோளோட வந்தாங்க. அவங்க பல வருஷம் முன்னாடி ஃப்ளெமிங் எழுதின அந்த மறக்கப்பட்ட பேப்பரை தூசி தட்டி எடுத்தாங்க.
இப்ப பாருங்க, இந்த ஸ்டெப்ஸ் எவ்ளோ முக்கியம்னு. ஒரு சின்ன தற்செயல் நிகழ்வு, ஒரு திட்டமிட்ட ஆராய்ச்சி, அப்புறம் உலகத்தோட தேவை. இது மூணும் சேர்ந்ததுதான் அந்த சாதாரண பூஞ்சைய ஒரு உலகத்தையே மாத்திர மருந்தா மாத்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு பேட்டர்னை நோட்டீஸ் பண்றது ஒரு விஷயம். ஆனா அதோட முழு சக்தியும் புரிஞ்சுகிட்டு அத உலகத்துக்கு பயன்படுற மாதிரி மாத்துறதுங்கிறது அதுதான் உண்மையான சேலஞ்ச்.
சரி, இப்போ அந்த பேட்டர்ன் டீகோட் பண்ணியாச்சு. இதனால என்ன நடந்துச்சு? இதோட தாக்கம் எப்படி இருந்துச்சு? வாங்க, மனுஷங்களோட வாழ்க்கை இது எப்படி ஒரு அமைதியான புரட்சி மூலமா மாத்துச்சுன்னு பார்க்கலாம்.
பென்சிலின் வர்றதுக்கு முன்னாடி இருந்த உலகத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஒரு சின்ன காயம், ஒரு கீறல், அதுவே ஆள கொன்னுடும். ஆனா செகண்ட் வேர்ல்ட் வார் சமயத்துல நிலைமை தலைகீழா மாறுச்சு. டீடே படையெடுப்புல காயமடைஞ்ச எல்லா வீரர்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கற அளவுக்கு பென்சிலின் தயாரிக்கப்பட்டுச்சு.
இப்போ நான் ஒரு நம்பர் சொல்ல போறேன். வெறும் 5%.
இந்த நம்பருக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ஃப்ளெமிங்கோட லேப்ல இருந்த அந்த ஒரே ஒரு அழுக்கு பெட்ரி டிஷ், அதோட கடைசி விளைவுதான் இது. பென்சிலின் மற்றும் அதற்கப்புறம் வந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்னால தொற்று நோய்கள் மூலமா ஏற்படுற மரணங்களோட எண்ணிக்கை 100ல இருந்து வெறும் 5ஆ குறைஞ்சிடுச்சு. நினைச்சு பார்க்க முடியுதா?
சும்மாவா? 1945ல மருத்துவத்துக்கான நோபல் பரிச ஃப்ளெமிங், ஃப்ளோரே, ஷெயின் இந்த மூணு பேருக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கிறது மட்டும் போதாது, அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், அப்புறம் அதை உலகத்துக்கே பயன்படுற மாதிரி மாத்தணும். இது மூணு சேர்ந்தாதான் ஒரு உண்மையான புரட்சி நடக்கும். அப்போ இந்த பென்சிலின் கதை ஒரு தனிப்பட்ட கதை இல்ல, இல்லையா? புதுமைகள், அதாவது இனோவேஷன்ஸ் எப்படி உருவாகுதுங்கிறதுக்கான ஒரு பெரிய பேட்டர்ன் இது. தற்செயலா நடக்கிற முன்னேற்றத்தோட ஒரு மாடல். லூயி பாஸ்டர் சொன்ன ஒரு ஃபேமஸான கோட் இருக்கு, வாய்ப்பு தயாராக இருக்கிற மனசுக்கு மட்டும்தான் சாதகமா அமையும்னு. ஃப்ளெமிங் விஷயத்துல இது அச்சசலா பொருந்தது. அந்த பூஞ்சை பிடிச்ச டிஷ் ஒரு ஆக்சிடென்ட். ஆனா அந்த ஆக்சிடென்ட்குள்ள இருந்த வாய்ப்ப அடையாளம் கண்டுக்கிற அளவுக்கு ஒரு தயார் நிலையில, ஒரு திறந்த மனசோட அவர் இருந்தார்.
சோ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? முன்னேற்றங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு நேரான பாதை கிடையாது. அது பெரும்பாலும் குழப்பமா, தாறுமாறா, கணிக்க முடியாததா தான் இருக்கும். நாம எதிர்பார்க்கிற பேட்டர்ன்ஸ தாண்டி எதிர்பாராம வர தவறுகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற சிக்னல்ஸ கவனிக்கிற திறமையில தான் உண்மையான பிரேக் த்ரூ இருக்கு. ஒரு தப்பு நம்ம உலகத்தையே மாத்துனதுக்கு பென்சிலின் கதை மட்டும் உதாரணம் இல்ல. இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. அந்த பேட்டர்ன் திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கு. அதை நாம பாக்குறதுக்காக காத்துக்கு இருக்கு. நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகத்துல கவனிக்கப்படாத எத்தனையோ பேட்டர்ன்ஸ், எரைச்சலுக்குள்ள மறைஞ்சிருக்கிற எத்தனையோ சிக்னல்ஸும் இன்னும் பார்க்கப்படாத நிலையில காத்துக்கிட்டு இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனமா பார்க்கணும்.